தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் தமயந்தி அவர்கள் எழுதி இயக்கியிருக்கின்ற காயல் என்கிற திரைப்படம் செப்டம்பர் பனிரெண்டு வந்து அனைத்து திரையரங்குகளிலும் வெளியிடப்பட இருக்கிறது. தொடர்ந்து இன்னைக்கு வரக்கூடிய நிறைய வணிக ரீதியான மசாலா படங்களும் வன்மங்களை கொட்டு தீர்க்கின்ற படங்கள் வந்தாலும் காயல் போன்ற மனித உணர்வுகளை கடத்துகின்ற படங்கள் வந்து சமகாலத்திற்கு ரொம்ப தேவையா இருக்கிறதாக நம்ம எல்லாருமே உணர்றோம். குறிப்பா குடும்பம்ங்கிற அந்த நிறுவனத்திற்குள்ள காதல் எப்படி வந்து புரிந்து கொள்ளப்படுகிறது, அப்பாவிற்கும் மகளுக்குமான புரிதல் என்ன, குறிப்பா வந்து பெண்கள் எப்படி வந்து சாதிய வன்மமாக ஊறி போய் கிடக்குறாங்க, ஆண் பெண்களுடைய அலாதியான ஒரு காதல், நேர்மறையாக இருக்கின்ற ஆண்களுடைய மனநிலை, வாழ்க்கை வந்து எந்த இடத்துல நமக்கு வந்து பிடிபடுகிறது அப்படின்னு படம் நெடுக ரொம்ப அழகான பல விஷயங்களை, மனித உணர்வுகளை கடத்துகிற பல்வேறு விஷயங்களை படம் முழுக்க பேசுகிறாங்க. குறிப்பாக அந்த கடற்கரையோர பயணம், அற்புதமான ஒரு பின்னணி இசை, ஒளிப்பதிவு, தேன்மொழி என்கிற ஒரு அழகான பாடல், அந்த பாடல் அதனுடைய பின்னணி, அந்த காட்சி அமைப்பு ரொம்ப அழகாக இந்த படம் வந்து எடுத்துகிட்டு போகுது. நம்மளை நேசிக்கிறவங்கள இருக்கும் போதே மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் போன்ற அழகான வரிகள், நிறைய உரையாடல்கள், ஆத்மார்த்தமான உரையாடல்கள், படம் ஒரு நாவலை ஒரு வாழ்க்கையை உணர்ந்து கொண்டது போல ஒரு நல்ல புரிதலை கொடுக்கிறது காயல் என்கிற திரைப்படம். குறிப்பாக வந்து ஒரு எழுத்தாளர் வந்து இயக்குனரானால் அந்த தமிழ் திரை எவ்வளவு ஒரு அழகான கலை வடிவமாக மாறுகிறது அப்படிங்கிறதுக்கு காயல் திரைப்படம் ஒரு நல்ல சான்றாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காம செப்டம்பர் பன்னிரெண்டை நீங்கள் கண்டிப்பாக குறித்து வச்சுக்கோங்க. குடும்பத்தோட போய் இந்த படத்தை வந்து பாருங்க. நிறைய மாணவ மாணவிகள் பார்க்க வேண்டிய ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு நல்ல திரைப்படம். இந்த படத்தை நம்ம கொண்டாடுவோம், மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம். இப்படியான நல்ல திரைப்படங்களை தொடர்ச்சியாக எழுத்தாளர் தமயந்தி அவர்கள் எழுதணும், இயக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். காயல் திரைப்படம் கொண்டாடக்கூட வேண்டிய மிக முக்கியமான ஒரு திரைப்படம். நம்ம நாளை வந்து தெளிவாக குறித்து வச்சுக்குவோம். செப்டம்பர் பன்னிரெண்டு எல்லாரும் போய் பார்ப்போம். படங்களை வந்து பார்த்துட்டு விவாதிப்போம், மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.